Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரம கலாமாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாப்புல. போறவரு கையில கர்ச்சீப் கட்டியிருக்கிறாப்புல. எதுக்காகடா கையில கர்ச்சீப் கட்டியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதி கை கொடுத்தாங்க இல்லையா, அதனால அந்த கையை வேற எதையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு வராப்புலன்னா பார்த்துக்குங்களேன். இங்க வந்து கலாக்கா வீட்டில் இருக்கிறவங்களாம் கை கொடுக்குறாங்க. ஆனா நம்ம பரமே கை கொடுக்காம வணக்கம் வணக்கம்னு கும்பிட்டுட்டு போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் கலாமாவுக்கு முன்கூட்டியே பரம வர்றது தெரிஞ்சிருச்சு இல்லையா, நேராக போய் ரூமுக்குள்ளே நின்றுக்கிட்டு அவங்களும் பரமனும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை பார்த்து பரமங்கிட்ட பேசுகிற மாதிரி, அதாவது பாசமாக பேசுகிற மாதிரி டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வேணும்னே பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. என்னடா பரமா அம்மாவை பார்க்கவே வரமாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. பரம வர்றதை பார்த்துட்டு அவர் காதில் கேட்கணுங்கிறதுக்காகவே பரமனும் அதை நம்பி, என்னம்மா நீங்கள் ஊரில் இல்லைன்னு தான் நான் வரல, நீங்கள் ஊரில் இருந்து வந்தீங்க உடனே பார்க்க வந்துட்டேன் பார்த்தியா அப்படின்னு பரமனும் அதை நம்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் சும்மா தாண்டா பேசிக்கிட்டு இருந்தேன், நீ கேட்டுட்டியா அப்படின்னு கலாக்கா சொல்ல, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வராரு, ஸோ அவர் வந்து நமக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், அப்படின்னா தான் கவுன்சிலிங் எலெக்ஷனில் கவுன்சிலர் எலெக்ஷனில் அதிகமாக ஓட்டு விழும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ தான் அதை கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காகத்தான் இப்போ இந்த கலாக்கா பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களாட்டுக்கு. இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சாப்பிட்டா கை கொடுத்தது வந்து அலைஞ்சு போயிடும் இல்லையா, அதனால பரம சாப்பிடாமையே பட்னியாகவே போயிடுறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் பார்த்தா அங்கே தன்னோட ரூமில் அந்த லீலாவதி குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கு இல்லையா, அதை பார்த்த உடனே பரமனுக்கு பயங்கரமாக கோவம் வந்து வெளியில் வந்து ஒரு தட்டை எடுத்து வச்சு கரண்டியால் லொட்டு லொட்டுன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்றாப்புல நம்ம பரமன் பரம. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. ஏன் இப்படி தட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்ட உடனே, ஆமாம் என் ரூமில் யார் இப்படி ஆக்குனது அப்படின்னு உடனே உள்ளார போய் பார்த்தா குப்பையில இருந்து எல்லாமே கிடக்குது, இதை யாரோ வேணும்னே தான் பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, வேற வழியே இல்லை, லீலாவதி நான் தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே பேச்சுவார்த்தை இளமதிக்கும் லீலாவதிக்கும் சண்டை போய், இப்போ என்ன இந்த ரூமுக்கு நான் வாடகை கொடுத்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறாரு. லீலாவதியும் அதை வாங்கிக்கிட்டு அப்பாடா நமக்கு காசு கிடைச்சா போதும் அப்படின்னு உள்ளார ஓடிடுது. அதுக்கப்புறம் இளமதியும் இளமதியோட அப்பாவும் பரமனோட ரூமை க்ளீன் பண்ணி கட்டில்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக நம்ம பரம அந்த கையை பார்த்துக்கிட்டே அப்படியே படுத்து தூங்கிடுறாப்புல. இந்த பக்கம் அடங்காத இந்த ரிஷி மறுபடியும் ஒரு திட்டம் போடுறாப்புல. வட்டி கடைக்காரர் சண்முகத்தை வர சொல்லி ஒரு திருடனோர வர சொல்லி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தோட நகையும் திருடிக்கிட்டு வரையா வந்திருக்கிறாப்புல. ஸோ இந்த நகையை எடுத்துகிட்டு போய் பரமனோட ரூமில் வச்சு பரமன் தான் திருடினா அப்படிங்கிற மாதிரி பழி போடுறதுக்காக பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.